இது நம்பலாமா நம்ப வேண்டாமா அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து Myv த்ரீயை வந்து Myv three எம்டிக்கு வந்து அவங்களாம் வந்து பின்னாடி பெரிய அளவில் சப்போர்ட்டாக நிற்கிறதாகவும் மிகப்பெரிய ஆலோசனை நடத்தியதாகவும் இதாக அந்த Myv three simple தான் வந்து அவங்களோட சின்னமாகவும் முடிவு பண்ணி அவர் வந்து கட்சி பொதுச் செயலாளராகவும் டாக்டர் விஜயராகவன் வந்து கட்சி தலைவராகவும் ஆட்களை இழுக்கும் பணி. கடைசியாக இப்போ என்னென்னா Myv three வந்து ஒரு அரசியல் அமை அரசியல் கட்சியாக உருவெடுக்க போகிறதாக இந்த சம்பவம் நடக்கும்போது இருந்தது வந்து கோவையின் மிகவும் புகழ்பெற்ற ஒரு மருந்து கடை காசிநாதன் ஒன்று. கிட்டத்தட்ட கொங்கு மண்டலத்தில் நீங்கள் ஒருவர் மீது புகார் கொடுத்து விட்டால் மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறின் கீழேயும் ஜாதிய வன்கொடுமை, நீங்கள் போன வீடியோவில் கூட பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் போட்டு நக்கலா நீங்கள் எவ்வளோ ஒரு அழுத்தத்துக்கு ஆளாவாங்கன்ட்டு. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய பகிர் கிளப்பம் விஷயம்தான். அதிகாரிகள், காவல் ஆய்வாளர்கள், உதவி காவல் ஆய்வாளர்கள் இவங்களெல்லாம் வந்து தனியாக நீங்கள் கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா தெரியும். வணக்கம், நான் உங்கள் புயல் சிங்காரவேலு பாலுமணி.
கோவையில் கூடிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா, இந்த மாதிரி கூடினதுனால அவருக்கு இந்த மாதிரி எண்ணம் வந்திருக்குமோ? பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தேன், மந்தையும் மனிதர்களும்னு. அதனைத் தொடர்ந்து இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்று மாலையே வந்து ஒளிப்பதிவு செய்கிறேன். அது இப்போ நான் செய்கிற இது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை முப்பத்தொன்னாந்தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். எதுக்கு தேதி எல்லாத்தையும் சொல்லி பண்ணுறோன்னா, இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த Myv three ads, ஏன்னா இப்போ நானும் கொங்கு மண்டலத்தில் தான் இருக்கிறேன். அந்த Myv three ஆட்ஸை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்தோம். இப்போ எனக்கு வந்து சுமார் ஒரு ஐந்து மணி அளவில் அப்படி எப்பயுமே ஒரு நகர்வலம் போகிற ஒரு இது கிடைக்கும். அந்த நகர்வலம் போகும்போதும் சரி, எனக்கு வந்து இந்த சேலம் மாவட்டம், ஈரோடு, பொள்ளாச்சி, கோவை, திருப்பூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளத்தால் ரொம்ப சேதமான தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, மற்றும் வந்து பார்த்திங்கன்னா சென்னை. சென்னையில் வந்து மிக முக்கியமான கட்சி அலுவலகம், அலுவலகத்தின் அருகில் வந்து இதெல்லாம் பேசப்பட்டதாகவும், இப்போ இது வந்து பரவாயில்ல, இது வந்து கேரளா வரைக்கும் பேசப்படுறதாகவும் சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய பகிர் கிளப்பம் விஷயம்தான்.
ஒரு உடம்பு ஃபுல்லாக ஒரு சொறி இருக்கிறவனை போயிட்டு சும்மா அப்படி ஒரு தட்டு தட்டிட்டிங்கனாலோ இல்லை லை லைட்டாக சொரிஞ்சு விட்டிங்கனாலோ என்ன ஆகும்? சொரிய ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து Myv த்ரீயை பற்றி பேசி சும்மா நான் சும்மா நான் போய் லைட்டாக சொரிய போய் அவங்க பயங்கரமாக சொரிய ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா வந்து ஒரு இதுக்காகலாம் சொல்ல நான், எப்படி அவங்க சொரிய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவங்க மீது வந்து ஒரு பாமக நிர்வாகி வந்து ஒரு வழக்கு கொடுக்குறாரு. கொடுக்குறது எங்கே? கொங்கு மண்டலத்தில். கொங்கு மண்டலத்தில் போயிட்டு காவல்துறை வந்து அவ்வளோ தன்னிச்சையாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியுமானா முடியாது. அவங்க வந்து இங்கே வந்து காவல்துறை வந்து நிறைய விஷயங்களை கடந்து தான் அவங்க வந்து அவங்களோட கடமையை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் கொங்கு மண்டலத்தில் இருக்கிறாங்க. இது வந்து காவல்துறையை சேர்ந்த நண்பர்களை வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில், அதாவது அந்த கொங்கு மண்டலத்தை சேராத வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவல் ஆய்வாளர்கள், உதவி காவல் ஆய்வாளர்கள், இவங்களெல்லாம் வந்து தனியாக நீங்கள் கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா தெரியும் அவங்க எவ்வளோ ஒரு அழுத்தத்துக்கு ஆளாவாங்கன்ட்டு. இதை வந்து நான் எப்படி சொல்கிறேன்னா, இதே கொங்கு மண்டலத்தில் நானும் ஒரு காவல் நிலையத்தில் வந்து ஒரு வழக்கு பதிவு செய்தேன். அந்த வழக்கு வந்து அந்த வழக்குக்காக வேண்டி தான் நானும் இந்த ஒன்றரை வருஷமாக இந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமாக வந்து ஒரு மூணாம் மாதம் வந்து ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷமாக இந்த கொங்கு மண்டலத்தை வந்து நான் சுற்றி சுற்றி வந்து இன்றைக்கி வந்து வேறு ரூட்டில் போயிட்டேன். நீங்கள் போன வீடியோவில் கூட பார்த்துருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் போட்டுருப்பேன், நக்கலா நீங்கள் அவங்களுக்கு சொந்தக்காரங்க இவங்களுக்கு சொந்தக்காரங்க அண்ணாமலையை பார்த்து ரொம்ப நக்கலாக போட்டிருப்பார். அந்த நபர் மேலே தான் நான் வந்து கொலை முயற்சி, என்னை கொலை முயற்சி பண்ணார். கொலை செய்ய மே நான் ஒரு மாற்றுத்திறனாளி, மாற்றுத்திறனாளி கொலை முயற்சி பண்ணுறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கிறாரு. அடிக்கும்போது என்ன, அதாவது ஜ ஜ நான் கொடுத்த வழக்கு விவரத்தை சொல்லிடுறேன். மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறின் கீழேயும் ஜாதிய வன்கொடுமை, ஆதிக்க ஜாதியோட வன்கொடுமை, அந்த இதுலேயும் ரெண்டு பிரிவில் வந்து காவல் நிலையத்தில் வழக்கு கொடுத்தேன். உள்ளே இருக்கிறவங்க வந்து அந்த ஜாதிய வன்கொடுமையை வந்து அது எடுத்தால் தான் நான் புகாரை வாங்குவேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் எவ்வளோ கே இது, அதாவது அவர் அடிக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, என்னை போ அதாவது க உங்கள் பிரச்சனை நீங்கள் பேசிட்டீங்கன்ட்டு நான் வெளியில் வண்டி எடுத்துக்கிட்டு வரேன். இதில் வந்து என்னென்னா, அந்த அன்றைக்கி வந்து இந்த சம்பவம் நடக்கும்போது இருந்தது வந்து கோவையின் மிகவும் புகழ்பெற்ற ஒரு மந்து கடை காசிநாதன் ஒன்று, கிட்டத்தட்ட நூறு வருஷம் தொண்ணூறு வருஷத்தை கடந்தும் இன்று அந்த கடை இருக்குது. அந்த உரிமையாளர், அந்த உரிமையாளர் ஓட்டுநர் எல்லாருமே இருந்தாங்க. அவர் வந்து காரை கொண்டாந்து இடித்த உடனே நான் வந்து அருகில் இருக்கிற பள்ளம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கர் சாக்கன்ற கரண்ட் லைன் ஓடிக்கிட்டே இருக்கும்.
சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வந்து இது வனவிலங்கு நடமாட்டம்ன்றதுனால வந்து எனி டைம் அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும் அந்த சாக்கர். ஏன்னா ஒவ்வொருத்தர் தோட்டமும் இங்கே இருக்கும். இது நான் தாக்கப்படுறது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா வைதேகி ஃபால்ஸ் ரோடு கடைசி எண்டில், அந்த கல்லாறு அந்த பக்கம் போனவங்களுக்கு தெரியும். கல்லாறுலேருந்து ஒரு ஐநூறு அறநூறு மீட்டருக்கு முன்னே உங்களுக்கு தெரியும். போகிறவங்களுக்கு போனவங்களுக்கு தெரியும் அந்த. ஏன்னா நான் அங்கே தான் அந்த தோட்டத்தில் இருந்தேன். அந்த தோட்டத்துலேருந்து வெளியில் வரும்போது தான் காரில் கொண்டாந்து இடிச்சிட்டு என்னை தள்ளி இடித்து தள்ளி அடிக்கும்போது என்ன சொல்கிறாரு, பட்டியலின மக்கள் பெ பெயரை சொல்லி என்னோடய பெ பிறப்பையும் என்னோடய தாயை ஒரு மாதிரி கேவலமாக பேசி என்னை அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அருந்ததியின பெண்களை அருந்ததியின மக்களையும் பெண்களின் மர்ம உறுப்பையும் தொடர்பு படுத்தி ஒரு தகாத வார்த்தையை பேசி அடித்து நெஞ்சில் அடித்து நான் வந்து அன்றைக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு அன்றைக்கி அஞ்சு மணிக்கு மேலே அங்கேருந்து வெளில போக முடியாதுன்றதுனால அடுத்த நாள் காலைல தொண்டாமுத்தூர் ஜிஹெச்சுக்கு போனோம். அங்கேருந்து அவங்க இங்கே வசதி இல்லைன்ட்டு உடனடியாக அரசு ஜிஹெச்சுக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. காவ ஜிஹெச் வந்து காவல்துறைக்கு வந்து தகவல் கொடுத்துட்டாங்க. ஆனால் காவல்துறை கடைசி வரைக்கும் வரவே இல்லை. நாங்களாக ஃபோ ஃபோன் பண்ணி இது பண்ண பிறகு ஒரு பெண் உதவி ஆய்வாளர் வந்தாங்க, வந்து பேச. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, கொங்கு மண்டலத்தில் நீங்கள் ஒருவர் மீது புகார் கொடுத்து விட்டால் என்ன, அதுவும் அவர் வந்து இந்த கொங்கு மண்டலத்தில் வந்து அதிகமாக இருக்கிறவங்களோட இதாக இருந்தார்னா அவர் மீது அவ்வளோ சீக்கிரம் நடவடிக்கைலாம் வந்து காவல்துறையால் எடுக்க முடியாது. இதை பற்றி தனியாக ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நான். இப்போ இந்த ஒரு வருஷம் நான் இந்த கொங்கு மண்டலத்துக்குள்ளே வந்து சும்மா வரல. நான் வந்து முத முத சேலத்துக்குள்ளே வந்ததே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய மோசடியை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும்னு தான் வந்தேன். ஆனால் ஒரு சில சூழ்நிலைகள்லாம் ஒரு மாதிரி மாறுச்சு. மாறினதுனால என்னால் வந்து அதை வந்து வெளியே வெளியே கொண்டு வர முடியல. என்னோடய பழைய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நடக்கப்படுறதெல்லாம் முன்கூட்டியே முன்கூட்டியே சொல்லியிருப்பேன். நடக்கப்படுறதெல்லாம் முன்கூட்டி முன்கூட்டியே சொல்லியிருப்பேன். இது வந்து இப்போ வந்து நான் சொல்கிறது வந்து ஃபுல்லாக வந்து நாங்கள் வந்து நான் வந்து ஒரு ஃப்ரீலான்சர் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டர். என்னை மாதிரி வந்து ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க எல்லா மாவட்டத்துலேயும். இப்போ எல்லா மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்கவுங்க வந்து கொடுக்குற தகவல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மிக முக்கியமாக பெரிய பகீர கிளப்பின தகவல் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டமும் இங்கே ஈரோடு இது கொங்கு மண்டலமும் தான், கோவையும் தான். என்ன நடந்ததுன்னு சொல்லிடுறேங்க. Myv three இது ஒரு மோசடி கம்பெனியா, இது ஏமாத்துமா, மக்களுக்கு பணம் தருமா, என்ன தருமா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி ஈசி எல்லாம் இதுன்னு ஒன்று. கடைசியாக இப்போ என்னென்னா Myv three வந்து ஒரு அரசியல் அமை அரசியல் கட்சியாக உருவெடுக்க போகிறதாக, அதற்கு வந்து ஆரம்பகட்ட வேலைகள் ஆரம்பித்து விட்டதாகவும், இது ரெண்டு திராவிட கட்சிகள்ல இருந்தும் நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு திராவிட கட்சிகள் திமுக அண்ணா திமுக, இந்த ரெண்டு பெரிய கட்சிகள்ல இருந்தும் ஆட்களை இழுக்கும் பணி அதாவது மைவி த்ரீ இதில் வந்து சம்பாதிக்கிற திமுக பதவியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, அதிமுக பதவியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, அவங்க அவங்க சேர்த்து விட்ட ஆளுங்க எல்லாருமே ஏங்க அவங்களாம் வந்து சேர்ந்து வந்து இப்போ வந்து மைவி த்ரீயை வந்து ஒரு அரசியல் கட்சியாகவும், அவர் எம்டி வந்து யூடியூப்பில் பேசுகிறார் இல்லைங்களா, அந்த விளம்பரத்தில் அவர் வந்து கட்சி பொதுச் செயலாளராகவும், டாக்டர் விஜயராகவன் வந்து கட்சி தலைவராகவும் இருக்கிற அவங்க ரெண்டு பேரும் இதாகிறதாகவும், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர், இப்போ எதிர்கட்சியாக இருக்க முன்னாள் அமைச்சர் அவருக்கு நேரங்காலங்கள் குறித்து கொடுக்கக்கூடிய சிவனின் மனைவி பெயர் கொண்ட ஒரு நபர், அவர் வந்து மைவித்தில் வந்து நாமக்கல், திருச்செங்கோடு, கிட்டத்தட்ட ஈரோடு பார்டர் வரைக்கும், சேலம், சேலம்னா வந்து ராசிபுரம் வரைக்கும் இவர் வந்து இங்கே வந்து நிறைய உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறார். அந்த அமைச்சருக்கு வந்து கொஞ்சம் நெருக்கமாக இருந்திருக்கிறாரு. நெருக்கமாக இருந்துட்டு இப்போ கொஞ்சம் இடைவெளியில் இருக்கிறாரா என்னென்ன இடைவெளி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. ஏன்னா இடைவெளி ஆனதுனால தான் இப்போ மைவி த்ரீயை வந்து அவர் வந்து இப்போ அரசியல் அமைப்பை அரசியல் கட்சியாக மாற்றுறதுக்கு வந்து இவங்கெல்லாம் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வேலையை வந்து அந்த நபர் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு இனம், அதை சேர்ந்த ஒரு முக்கிய நபர் ஒருவர், அதாவது அந்த இனத்தை சேர்ந்த ஒரு முக்கிய நபர் ஒருவர் இந்த மைவி த்ரீல யார் யார் இருக்கிறாங்கன்றத லிஸ்ட் எடுத்து எந்தெந்த கட்சியில் இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திராவிட கட்சின்னா நான் வந்து திமுக அதிமுக மட்டும் சொல்கிறாங்க, காங்கிரஸு, தேசிய முற்போக்கு இது இவர் நம்ம விஜயகாந்த் கட்சி, நாம் தமிழர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா கட்சியுமே சொல்ல, எல்லா கட்சியில் இருக்கிறவங்களும் சரி. இப்போ வந்து என்னென்னா மைவி த்ரீ ஆதரித்து மைவி த்ரீ எம்டிஏ வந்து பொதுச் செயலாளராகவும் டாக்டர் விஜயராகவன் வந்து தலைவராகவும் தேர்ந்தெடுத்து இது பண்ணுறதுக்கு ஒரு அரசியல் அமைப்பாக அரசியல் கட்சியாக உருவாக்குறதுக்கு இதாக அந்த மைவி த்ரீ சிம்பிள் தான் வந்து அவங்களோட சின்னமாகவும் முடிவு பண்ணியிருக்கிறதாகவும் பேச்சுக்கள் அடிபடுது. இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இது ரெண்டு இடத்துல தானா அப்படின்னா கிடையாதுங்க. இங்கே திருப்பூர் மாவட்டம் கொங்கு மா மண்டலத்துக்கும் சேர்த்து ஒரு இங்கேயும் வந்து ஒரு முன்னாள் எதிர்கட்சி, இப்போ எதிர்கட்சியோட முன்னாள் அமைச்சர், அவருக்கு தொடர் கேரளாவில் தொடர்புடைய சதீஷ் அப்படின்ற ஒரு நபர். ஏற்கனவே இவர் வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் இறந்தப்ப இவர் சென்னைக்கு அடிக்கடி வந்து வந்துட்டு போனதாகவும், இதே மாதிரி ஒரு எம்எல்எம் கம்பெனி ஆரம்பிக்கிறதாகவும், அங்கே வந்து இவர் வந்து மால் வச்சுருக்கிறதாகவும், ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு, மாலு, ஒரு சில பிஸ்னஸ்லாம் பண்ணி பெரிய அளவில் இருக்கிறதாகவும், இவர் வந்து விஜய் பார்க் ஹோட்டலில் வந்து ஒரு அரசியல் விஷயம், அதாவது இப்போ இருக்கிற நம்ம கோவை மண்டலத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் இருக்கிறார் இல்லைங்களா, அவர் சொல்லி அவர் வந்து கட்சி ஆரம்பிக்க சொன்னதாக சொல்லி திருச்சியிலேருந்து அப்போ வந்து கவுன்சிலராக இருந்தாங்க அந்த அம்மா, அவங்களெல்லாம் வர வச்சு அவங்க இன்னும் ஒரு சில முக்கியமான ஆட்களெல்லாம் வர வச்சு சில வழக்கறிஞர்கள்லாம் வர வச்சு விஜய் பார்க்கின் ஹோட்டலில் வந்து மீட்டிங் போட்டதாகவும், அவர் தான் அவரோட இதில் தான் இப்போ வந்து விஜய் டாக்டர் விஜயராகவன் வந்து இருக்கிறதாகவும், மறுபடியும் மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கை வந்து அவர், அதாவது அவர் கேரளாவில் கேரளாவில் வந்து அவருக்கு இதில் வந்து தொடர்பு இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் சதீஷ் முறையை வைத்து இங்கே இருக்கிற கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய இது வந்து பேச்சுவார்த்தை வந்து அவங்களுக்கு அவருக்கு தொடர்பு இருக்கும் இல்லைங்களா. இவருக்கு கூட அமைச்சர் கூட அவர் முன்னாள் அமைச்சர் கூட அவர் தொடர்பில் இருந்தாருன்னா அவருக்குன்னு ஒரு சிலர் தொடர்பில் இருப்பாங்க இல்லைங்களா கீழே, அவங்ககிட்டலாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும், இப்போ வந்து திமுக மேலேயும் வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய பிடிப்பு இல்லை. அதிமுக வந்து இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம், அதாவது இந்த கட்சியோட நடவடிக்கை சரியில்லை, எங்கே போகிறதுன்னு தெரியாமல் மீண்டும் அதிமுக பக்கமே அப்படியே மக்கள் சாய ஆரம்பித்த உடனே சரியாக, அதாவது இப்போ வந்து ஊடகங்கள் எல்லாமே என்ன உட்பட சொல்ல எல்லாமே Myv த்ரீயை பற்றி நாங்கள் பேச ஆரம்பித்த உடனே இப்போ Myv three அந்த குரூப்புக்கு வந்து இதை வந்து அரசியல் கட்சியாக மாற்றணுன்ற எண்ணம் வந்துருச்சா என்னன்றது தெரியல. இப்போ அரசியல் கட்சியாக உருவெடுக்கிறதாகவும் இதுக்கு உண்டான வேலைகள் வந்து எல்லா மாவட்டத்திலையும், அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ வந்து இதில் வந்து சொன்னேன் சேலத்தில் வந்து யாருன்றது சொன்னேன். அதே போல் கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவை சேர்ந்த சதீஷோட நண்பர்களாக இல்லை பிஸ்னஸ் பண்ணுறா யாரோ தெரியாது, இவங்கெல்லாம் வந்து கொங்கு மண்டலத்தில் வந்து ஒரு அதாவது தந்தி டிவி பேட்டிக்கு பிறகு இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு இடத்துல சந்தித்ததாகவும், சந்தித்து அடுத்த கட்சியாக இதை வந்து கட்சியை எப்படி முன்னெடுத்துக்கிட்டு போகிறதுன்றதை வந்து மிகப்பெரிய ஆலோசனை நடத்தியதாகவும் ஒரு சில தகவல்கள் தெரிய வந்ததுங்க. இப்போ இவங்க எங்கே சந்தித்தாங்க, யார் யார் வந்தாங்க, என்ன பண்ணாங்கன்றது இன்னும் முழுமையாக வந்து தெரியல. இது உடனே ஏன்னா இதை வந்து ஏன் ஃப்ளாஷ் பண்ணணும்னா முதல் முதல்ல இதை பற்றி பேசுகிறான்னு நானாக தான் இருக்கும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக காதில் விழுந்தது, விழுந்த உடனே வந்து பேசுகிறேன் நான், புரியுதுங்களா? இது வந்து என்னென்னா, இது நம்பலாமா நம்ப வேண்டாமா அப்படின்னா சொல்கிறேன். இப்போ இந்த இங்கே இருக்கிற அமைச்சர், அந்த அமைச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பனண்ட்டாக இருக்கிறவங்க ஒரு சில தொழிலதிபர்கள்லாம் இருக்கிறாங்க.
ஒரு சில அரசு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், இப்போ ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரே இனத்தை சேர்ந்தவங்க தான். ஆனால் ஒரு சில கருத்து வேறுபாடுகளோ இல்லை வேறு ஏதாவது வேறுபாடுகளோ காரணமாக வந்து இப்போ வந்து மைவி த்ரீயை வந்து மைவி த்ரீ எம்டிக்கு வந்து அவங்களாம் வந்து பின்னாடி பெரிய அளவில் சப்போர்ட்டாக நிற்கிறதாகவும், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னே இவங்க வந்து இதை ஒரு அரசியல் கட்சியாக அறிவி அறிவிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. அந்த திருச்செங்கோட்டிலேருந்து அந்த இது இருக்குது. இது இன்னொரு மிக முக்கியமான விஷயம் வந்து சொல்ல சொல்லாமல் விட்டுட்டேன். இங்கே கொங்கு மண்டலத்தில் கொங்கு மண்டலத்தில் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய மக்களுக்குன்னு ஒரு கட்சி, அந்த சிவன் பெயரை கொண்ட தலைவர், அவருக்கும் இப்போ தலைவலி ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து தொண்டாமுத்தூருக்கு மேலே இருக்கக்கூடிய உங்கள் கட்சியிலேருந்து உங்கள் கட்சியினர் வந்து சரியானபடி கவனிக்கலன்ட்டு அது வந்து கொஞ்சம் கடுப்பாகி வெளியே போன சில நபர்கள், உங்கள் கட்சியிலே இன்றைக்கும் வந்து பதவியிலே இருந்துக்கிட்டும் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் வந்து இப்போ ரகசியமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சது. கொங்கு மண்டல அந்த சிவன் பெயரை கொண்ட தலைவரின் கட்சிக்குள்ளும் இது இதாக இருக்குது. அந்த ஒரு அந்த அந்த பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய மக்களோட ஒரு சங்கம்னு ஒன்று இருக்குங்க இல்லைங்களா, அதில் வந்து ஆபரணத்தில் பதிக்கக்கூடிய பெயருள்ள ஒரு நபர், அவர் வந்து இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறதா செய்தி கிடைச்சது. இத்தனை செய்திகள் கிடைத்திருக்கிறது. அப்போ வந்து மைவி த்ரீயை விரைவில் ஒரு அரசியல் கட்சியை நம்ம பார்க்கலாம். நூற்றாண்டு விழா நடத்துனீங்க, காலி சேராக இருந்தது. நல்ல ச கமல், ரஜினி, சூர்யா, கார்த்தி, விஷால் திரைப்பட கலைஞர்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அவ்வளோ சீட்டு காலியாக இருந்தது. சேலம் இளைஞரணி மாநாடு நடத்துனீங்க, பிரியாணி போட்டீங்க, கறி சும்மா போட்டுட்டு அது பத்தாமல் கடைசியாக வந்து அடுப்பு அண்டா குண்டா எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் செய்திகள் பார்த்தோம். ஐம்பது வருட பாரம்பரியம் உள்ள ஒரு திமுக, ஒரு பெரிய இரும்பு எஃகு கோட்டையாக இருந்தால் அண்ணா திமுக. இந்த ரெண்டு கட்சிக்காரங்களும் யோசிச்சு பாருங்க கொஞ்சம். ம் கூட்டத்தை எப்படி கூட்டுறீங்க? பிரியாணி போட்டு எல்லாம் போட்டு ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கீழே அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர்ன்றதுனால என்னவோ கீழே உட்காந்துக்கிட்டு சீட்டை விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர் வர பேசும்போது இதுவாக மரியாதை, சீட்டு விளையாடுறதா மரியாதை? அவர் பேசுறதை கவனிப்பீங்களா, சீட்டு விளையாடுவீங்களா? அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர்ன்றதுனால தான் விளையாடி நீங்கள் கீழே உட்காந்துக்கிட்டு என்னங்க நீங்கள் பண்ணதெல்லாம் பாருங்கள். இப்போ வந்து ஒரு சாதாரண ஒரு தொழில், ஒரு வியாபாரியாக இருந்த ஒரு நபர் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவராக உருவாகப்படுறார். இது எதுக்கு வந்து திராவிட கட்சிகளுக்கு தலைவலின்னு சொல்ல வந்தேன்னா, இரநூறுவா கொடுத்தா ஓட்டு போடுற, சாரி மன்னிக்கணும், ரெண்டாயிரரூவா கொடுத்தா ஓட்டு போடுற நம்ம மக்களே, என்ன நீங்கள் மாதம் ஆயிரரூவா தான் கொடுக்குறீங்க. நீங்கள் மாதம் ஆயிரரூவா தான் கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுக்குற ஆயிரரூவா என்னத்துக்கு உதவும்? அவர் மாதம் பன்னெண்டு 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 பதிமூணாயிரரூவா தர்றாரு. நல்லா யோசனை பண்ணுங்கள். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, அதாவது வருஷத்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுக்குற ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போடுவாங்களா, மாதம் மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களான்னு யோசிங்க. Myv three ads மிக விரைவில் ஒரு அரசியல் கட்சியாக உருவாகுமா அப்படின்றத வந்து ஒரு சிலர் பேசிய பேசிக்கொண்ட இதை வந்து கேட்டுட்டு இப்போ நான் ஒரு செய்தியாக சொல்லியிருக்கிறேன். இது எந்த அளவுக்கு நம்பலாம், எந்த அளவுக்கு நம்ப வேண்டாம்ன்றதை வந்து இது கட்சியாக அரசியல் கட்சியாக உருவானாதான் நம்மளுக்கு தெரியும். இல்லைன்னா இது வந்து வதந்தியாக கூட இருக்கலாம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் என்று சந்திக்கலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் புயல் சிங்காரவேலு பாலுமணி. வணக்கம்.